இதுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்னாச்சு சொல்லுங்க அப்ப மட்டும் நாடாளுமன்ற அப்ப அதுக்கு பின்னாடி வந்த சட்டமன்ற தேர்தல் என்னாச்சு அதை நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்களே இது சட்டமன்ற தேர்தல் வேற நாடாளுமன்ற தேர்தல் வேற மக்கள் பிரிச்சு பார்த்தா ஓட்டு போடுறாங்க நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட இடைத்தேர்தல் இருந்தது நல்லா புரிஞ்சு நிலக்கோட்டை நிலக்கோட்டையில அண்ணா திமுக இருபத்தி ஆயிரம் ஓட்டுல ஜெயிக்கிறார் அங்க திமுக வேட்பா போனோம் தோக்குது நாடாளுமன்றத்தில் நாற்பதாயிரம் ஓட்டு கூடுதலாக வாங்குறாரு மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புணர்வு உள்ளவர் எந்த சமயத்தில் எப்படி வாக்களோ அப்படி வாக்களிப்பார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்று அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும் என்பதை திடமாக சொல்லுங்கள் அது ஏற்கனவே நான் சொன்ன கருத்து தானே நான் இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உங்கள் முன்பு நான் பேட்டி கொடுத்துருக்கேன் அதில் எடுத்து பாருங்க ஏன்னா பேட்டி போட்டு காட்டுமா ஏய் ஏடா

பெரிய நான் யார் அரசியலுக்கு வந்தாலும் கூட மக்கள் புதியவர்களுக்கு தமிழகத்தில் எப்போ வாய்ப்பு கொடுப்பாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரை கூட்டணி ஆட்சி நான் எழுதி வச்சுக்க தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் தனியாக இங்கே ஆட்சி அமைக்க முடியாது இன்னும் ஐநூறு ஐநூத்தி நாள் இருக்கு நான் சொல்வதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக அரசியல்ல முதன் முதலாக ஒரு முழுமையான கூட்டணி ஆட்சியை நம்ம பார்க்கத்தான் போறோம் நான் பேசுறத பார்த்து தெரியுதானே

தலை நிமிர்ந்து நடக்கும் அளவுக்கு எங்களுடைய தொண்டர்களுக்கு மரியாதை வந்திருக்கு அது பெரிய விஷயம் ஒரு தொண்டனுக்கு ஒரு கட்சியில மரியாதை தேவை என் தொண்டனுக்கு தலை நிமிர்ந்து நடக்கிறார் இருபத்தி மூணு இடத்துல கட்சி கொடியை பிடித்து ஓட்டு கேட்கிறார் முப்பது ஆண்டுகளாக போட்டியிடாத தொகுதியில போட்டிட்டு இருக்கிறோம் இருபது ஆண்டுகளாக தாமரை போகாத இடத்துல ஓட்டு வாங்கியிருக்கோம் இப்படிதானே கட்சி வளரும் இதே ஒரிசால நீங்க நவீன் பட்நாயக்க கூட கூட்டணி வைங்கன்னு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லி இருந்தால் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்திருக்குமா ஒரு பர்சன்ட் கட்சி சொன்னீங்க ஒரிசால ரெண்டாயிரத்தி நாலுல பூஜ்ஜியம் கட்சி நீங்க ஒரு சீட் ரெண்டாயிரத்தி ஒன்பது பதினாலுல மூணு பத்தொன்பதுல எட்டு இன்னைக்கு எங்க இருக்கு ஆட்சியில் இருக்கு ஒரு கட்சி படிப்படியாகத்தான் வளர முடியும் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய வேலை இந்த கட்சியை வளர்ப்பது தான் என் வேலை இன்னொருத்தரோடு அனுசரியாக இருப்பது என் வேலை கிடையாது எனக்கு மோடி அவர்களாக இருக்கட்டும் தேசிய தலைவராக இருக்கட்டும் எனக்கு சொல்லிக் கொடுக்கிறது இந்த மைதானத்தில் இப்படித்தான் விளையாடணும் சொல்லி அனுப்பியிருக்காங்க அந்த மைதானத்தில் கட்சி இப்படித்தான் விளையாடுது ஒருவேளை அனுசரணையாக வேண்டும் என்று நினைச்சா இன்னொரு தலைவரை போட்டு அனுசரணையா போய்க்குவாங்க அண்ணாமலையை பொறுத்தவரை இந்த அரசியலை செய்ய வேண்டும் அப்படித்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கும் அதுக்கு மக்கள் தீர்ப்பு கொடுத்திருக்காங்க வெற்றி பார்க்கறோம் தோல்வியும் பார்க்கறோம் அதை எப்படி அடுத்த கட்டம் எடுத்து செல்ல வேண்டும் என்று யோசிக்கின்றோம் எடுத்து செல்லுவோம் அதனால பாரதிய ஜனதா கட்சி நீங்க இன்னைக்கு ஜெயிச்சிட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க ஓ பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் வந்துருச்சு இந்த பேச்சை இன்னைக்கு தானே வந்திருக்கு இத்தனை காலமாக நோட்டா கட்சின்னு எத்தனை இடத்துல பத்திரிக்கையில் எழுதுனீங்கனாலும் எங்களை பொறுத்தவரை எங்கள் இலக்கில் போகிறோம் நாளைக்கு காலையில் ஆட்சியை பிடிக்க வேண்டும் தமிழகத்தில் என்பது எங்களுடைய நோக்கம் இல்லைங்கன்னா அது நடக்காதுன்னு எங்களுக்கு தெரியும் இன்னும் உழைப்பு கொடுக்கணும் இன்னும் ரொம்ப தூரம் போகணும் இந்த நாவடக்கம் அதே நாவடக்கத்தோடு அவங்க பேசியிருக்கலாமே அதே நாவடக்கத்தோடு அவங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களை தொண்டர்களை மதிச்சிருக்கலாமே பாரதிய ஜனதா கட்சி இந்த கட்சி அந்த கட்சி இப்பவும் சொல்கிறாங்களே அந்த சொந்த தலைவர்களுடைய சொன்ன தலைவருடைய மகனில் எங்கே நிற்கிறாங்க மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு நிற்கிறாங்க அதே தலைவர்கள் தான் சென்னையில் பேசுனாங்க அதையெல்லாம் ஏன் நாவடக்கத்தோடு அவங்க பேசல அதே தலைவர்களுடைய சொந்த மகன் அந்த தொகுதியில் எம்பி ஆக இருந்தவர் ஏன் மூணாவது இடத்துக்கு போகணும் அதெல்லாம் கூட மக்கள் பார்க்கறாங்க எவ்வளோ ஓட்டு கம்மியாக வாங்கியிருக்காங்க சென்னையில மூன்று இடத்துல கூட தலைநகரத்தில் இரண்டு இடத்துல பாரதிய ஜனதா கட்சி இங்கே ஆளுகின்ற கட்சி ஐந்து முறை இருந்த அதிமுகவை ரெண்டாவது மூணாவது இடத்துக்கு தள்ளியிருக்கோம் மதுரையில் அதுக்கு அதிமுக மூணாவது இடத்துக்கு தள்ளி திருநெல்வேலி சத சவுத்துல பாருங்க கன்னியாகுமரி அவங்களுடைய வாக்கு என்ன அதனால இந்த தலைவர்கள் நாவடக்கத்தோடு பேசாததற்கு மக்கள் கொடுத்த அதிமுக கொடுத்த பரிசுதான் இது